சரி ஓகே, அப்ப அந்தாக்ஷரி ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஃபர்ஸ்ட் இந்த கேமோட ரூல்ஸ் என்னென்னு சொல்லிடுறேன். இதுவும் பாட்டுக்கு பாட்டு விளையாடுற மாதிரி தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. இது வந்து ஃபர்ஸ்ட் ரூல், ரூல் நம்பர் 1. ஐயே, ஃபர்ஸ்ட் ரூல்னாலும் ஒன்று தான், ரூல் நம்பர் 1னாலும் ஒன்று தான். மங்காத்தா ஷட் அப். சரிடி ஆத்தா, சொல்லு கேமோட ரூல்ஸை. ஓகே, ரூல் நம்பர் 1, பாட்டுக்கு இடையில இருந்து பாடக்கூடாது. அதே மாதிரி அந்த வார்த்தையோட, அதாவது அந்த பாட்டோட லாஸ்ட் வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தையோட லாஸ்ட் லெட்டர் இருக்கு இல்லையா, அந்த எழுத்து எந்த வரிசையில் வருதோ அந்த வரிசையில் இருக்கிற எல்லா பாட்டுமே பாடலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பால முடியுதுன்னா பா பா பி பி பூ பூ பே பே பை போ போ பௌ, இந்த லெட்டர்ஸில் வந்து எந்த லெட்டர்ஸில் வந்தனாலும் பாட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ரைட்டு. வேற என்ன? ரச்சனா, வேற ஏதாச்சும் இருக்கா? இல்லை பூர்ணி, அவ்வளோதான். சரி, அப்போ நம்ம அந்தாக்ஷரி கேமை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் யார் பாடுறா?
ஃபர்ஸ்ட் தானே என் மச்சான் கலை சூப்பரா பாடுவான், அவனே ஆரம்பிக்கட்டும்.
ஏன்டா, ஏன் எதுக்குடா என்ன மாட்டி விடுற?
சும்மா பாடுறா மச்சான், உன்னோட சூப்பரா இங்க யாரால பாட முடியும்?
உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்குறீங்களேடா.
அதெல்லாம் அப்படிதான்டா, சும்மா பாடு பாடு, எப்படினாலும் ஒரு வாட்டி பாடத்தானே போற.
சரி பாடுறேன். என்ன பாட்டு பாடணும்? ஏதாச்சும் ஒரு பாட்டு. நீங்க தானே ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறீங்க, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எந்த பாட்டு வேணாலும் பாடலாம். ரைட்டு, அப்ப பாடிடுவோமா? அதைத்தானே நாங்களும் சொல்றோம், பாடுங்க.
ம்.
நடுக்கடலில கப்பலை இறங்கி தள்ள முடியுமா? ஒரு தலையா காதலிச்சா வெல்ல முடியுமா? நடுக்கடலில கப்பலை இறங்கி தள்ள முடியுமா? ஒரு தலையா காதலிச்சா வெல்ல முடியுமா? இறந்த பின்னே கருவறைக்கு செல்ல முடியுமா? பெண்கள் மனதில் உள்ள ரகசியத்தை சொல்ல முடியுமா? பெண்கள் மனதில் உள்ள ரகசியத்தை சொல்ல முடியுமா? முடியாத காரியங்கள் நிறைய இருக்குதா? அழியாத அனுபவங்கள் அதுல கிடைக்குதா? நடுக்கடலில கப்பலை இறங்கி தள்ள முடியுமா? ஒரு தலையா காதலிச்சா வெல்ல முடியுமா?
ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கே. கலையண்ணா, உங்க பாட்டு சூப்பரா இருக்கு போங்க. Thank you thank you. சரி ஓகே, அடுத்து வெல்ல முடியுமா? மாலை. மாலை நீங்க பாருங்க.
நானா?
நீங்க தான். கிளாக் வைஸ் தானே பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா கலையண்ணா அடுத்து நீங்க தான்.
சரி ஓகே ஓகே, நான் பாடுறேன். மாலையா? மாலை.
மயிலாஞ்சி மயிலாஞ்சி மாமே மயிலாஞ்சி.
கையோடும் காலோடும் பூசேண்டி எனாஞ்சி. கண்ணாடி போல காதல் உன்னை காட்ட கண்ணால நீயும் நூல விட்டு பார்க்க காத்தாடியாக நானும் சுத்துறேன்.
பாட்டு முடிஞ்சுச்சு. பூமிகா, என்ன பிள? இது சோலோவா பாடுற கேம், டூயட் பாடுற கேம் கிடையாது, சரியா? சீப்பா குரங்கு. அடுத்து யாரு? பூமாரியா? சரி, மயிலாஞ்சி. சாவரிசையில பாடு. சாவரிசையிலையா? இசைமலையில் நனைய நீங்கள் தயாரா? எங்க கிரகம் நீ பாடுறதெல்லாம் கேட்கணும்னு விதி. பாடி தொலை. போடி பொறாம பிடிச்சவளே. சரி, நான் பாடுறேன். சின்ன சின்ன
பூமாரி சூப்பரா பாரு. பிசாட்டுக்கு ஜூனியர் சூப்பர் சிங்கர்ல போய் சேர்ந்துரு.
பாப்போம் பாப்போம். எனக்கெல்லாம் அதுக்கெல்லாம் டைம் இல்லப்பா. எனக்கு இருக்கிற வேலையே தலைக்கு மேல இருக்கு. இல்ல நான் சூப்பர் சிங்கர்ல வேற போய் பாடி அதுக்கு பிராக்டிஸ் பண்ணி blah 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 blah. Oh my god, ரொம்ப கஷ்டம். ஐயோ ஆரம்பிச்சிருச்சுடா குட்டி பிசாசு. சரி சரி, டாபிக் மாத்துங்க. அடுத்து யாரு? நம்ம பூமிகா. சரி பூமிகா, அந்த பிள்ளை ஆசை அப்படின்னு சைல முடிச்சிருக்கு. நீ சா வரிசையில பாடு. சாலையா? சாலை என்ன பாட்டு இருக்கு? சா சா சா. ஆ, ஞாபகம் வந்துருச்சு.
பூமிகா எப்பவுமே நல்லா தான் பாடுவேன், அதனால நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட். சரி ஓகே, அடுத்த கேரக்டருக்கு போயிடலாம். யாரு? சித்தப்பு. சித்தப்பா, நம்ம சித்தியை நினைச்சு யா வரிசையில ஒரு பாட்டு பாடுங்க பாப்போம்.
யா வரிசையிலையா? உங்க சித்தியை நினச்சா பேய் பாட்டு தான் ஞாபகம் வரும். இதில் யா வரிசையில் பேய் பாட்டுக்கு நான் எங்கே போக?
எது?
சும்மாமா சும்மா விளையாட்டுக்கு.
பாவத்தை எங்க சித்தப்பாவை அரட்டி உருட்டி வச்சிருக்க நீனு. ஆமாடி, நான் தான் உங்க சித்தப்பனை அரட்டி உருட்டி வச்சிருக்கேன். ஆளையும் மண்டையும் பாரு. சரி அப்புறம் என்ன, யா வரிசையில ஒரு பாட்டு எடுத்து விடுங்க.
யா வரிசையிலையா? யா வரிசையிலனா எந்த இடத்துல வேணாலுமா?
ஆ ஆமா, யா யா இ இ யு யு ஏ ஏ யா யோ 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 அந்த மாதிரி எந்த இடத்துல வேணாலும்.
ஆ.
ஏடி கள்ளச்சி என்ன தெரியலையா? ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா? நெஞ்சு நோங்குது நோங்குது ஒன்ன, உன் கால் ரெண்டு போகுது பின்ன, நான் முத்தம் போட துடிக்கிற ஒன்ன, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ண, நீ காய்தானா பழந்தானா சொன்னால் என்ன? ஏடி கள்ளச்சி என்ன தெரியலையா? ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா? பொம்பளை கிறுக்குல வல்ல, என் புத்தியில் வேறொன்னும் இல்ல, நான் உடும்புக்கு பிறந்தவன் புள்ள, சொன்ன ஒரு சொல்லு மாறுவதில்ல.
கள்ளச்சி என்ன தெரியலையா? ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா?
நான் அப்பவே நினைச்சேன் நீ இந்த பாட்டு தான் பாடுவேன்னு, எனக்கு நல்லா தெரியும். எப்படி மங்காத்தா? அதுவா, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணும்போது உங்க சித்தப்பா இந்த பாட்டு தான் ரிங்டோனா வச்சிருந்தியா. ஐயோ ஐயோ, அட கொடுமையே, உங்களுக்கு என்ன இப்பதான் இளமை திரும்பதா? இங்கடி எனக்கு ஒன்றும் உங்க ஆத்தா கல்யாணம் வயசெல்லாம் ஆகலை. அவளுக்கும் எனக்கும் 6 வருஷம் டிஃப்ரென்ஸு, சரியா? நீ உங்க ஆத்தாக்களை சீக்கிரமா கல்யாணம் முடிச்சு பிள்ளை பெற்றுட்டா அதுக்கு நான் என்ன பண்றது? I am just 34, okay? இன்னமும் நாங்கள் யங் கப்பிள்ஸ் தான். சரி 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 ஆத்தா, நீ இப்போதான் உனக்கு 16 வயசு, இப்போதான் சித்தப்பாக்கு 18 வயசு, சரியா? நான் எதுவுமே சொல்லலை. சரி சரி, அடுத்து நீ பாடு. யாழை. அடியே, உனக்கு பின்னாடி ஒருத்தி இருக்கா பாரு, அவளை பாட சொல்லு, அதுக்கப்புறம் இங்கே வா. அட ஆமா அர்ச்சனா, உன்னை மறந்தே போயிட்டேன் பத்தியா? சரி சரி, நீ பாடு, யாழை பாடு. ஐயோ யாழையா? யாழை என்ன பாட்டு இருக்கு? யாழை இருக்கு நிறைய பாட்டு, யோசி யோசி. யாழை என்ன பாட்டு? ஐயோ டக்குனு வர மாட்டேங்குது. யா யார் யார், ஐயோ யா, ஆ ஒரு பாட்டு ஞாபகம் வந்துருச்சு. அவ்வளோதானா? அவ்வளோதான். எப்பா இருக்கல ஷார்ட்டா பாடி முடிச்சது நீ ஒருத்தி தான். சரி, அர்ச்சனா கருத்து யாருன்னு நான் சொல்றேன். வேற யாரு? நம்ம முத்துமாரி தான். பூமாரி, பூமாரி தான், பூமாரி தான். நீ முத்துமாரி தான், முத்துமாரி தான். சரி, அடுத்து நீ தான் பாடணும், பாடு பாடு. இருடி இரு, உனக்கு இருக்கு. இம்ல முடிச்சியா? அப்பா அம்மா மாலை. இந்த பாட்டு சூப்பரா இருக்கும். சரி நான் பாடுறேன். என்னடி உட்காந்து கை தட்டிட்டு இருக்க? பாட்டு பாட சொன்னா அது பாட்டுக்கு முன்னாடி இப்படிதான் வரும். இப்ப பாடுறேன் பாருங்க.
பா, சூப்பர் சாங் போ. பூர்ணி, உனக்கு எப்படிலாம் சூஸ் பண்ண தெரியுமா? உனக்குலாம் இந்த பாட்டு தெரியும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
நல்லா இருக்கா இல்லையா? அதான் மேட்ரு.
சூப்பர் போ.
ஃப்ரெண்ட்ஸ், நான் கை தட்டுறப்ப யாராச்சும் இந்த பாட்டை கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச மோஸ்ட்லி யாரும் கண்டுபிடிச்சிருக்க மாட்டீங்க, இருந்தாலும் சொல்றேன், கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் மங்காத்தா, நீ பாடு. இல்ல முடிச்சிருக்கேன், லா வரிசையில பாடு. லாலையா? ஐயோ, லால என்ன இருக்கு? லா லே லோ லை. ஐயோ, லா லா லே லே. ஆ, இந்த பாட்டு கரெக்டா இருக்கும். இப்போ பாருங்க. பாடுறா மங்காத்தா, நீ கூட சூப்பரா பாடுறியே மங்காத்தா. Well done, well done. சரி, ஒரு ஒருத்தரா உட்காந்து பாடிட்டு இருக்க டைம்ல நம்ம நெக்ஸ்ட் கேரக்டர் போயிடலாம். சரி, ஓகே, அடுத்து வானவராயன் மாமா, நீங்க பாடுங்க. சால பாடுங்க.
ஐயோ, சாலையா? ரொம்ப கஷ்டமாச்சே. சாலை சாலை, ஐயோ, என்ன பாட்டு பாடுறது?
அதெல்லாம் பாடலாம் பாடலாம், நல்லா யோசிங்க. சால சாலனா சா கிடையாது, சா வரிசையில சா சா சி சி சு சு சே சே சை சோ சோ சௌ.
ஆ அத்தை ஷா லேசான ஷால தானே முடிச்சாங்க. இஸ்ல பாடலாமா?
ஆ பாடுங்க. உங்களுக்கு ஷா இஷுனா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு நினைச்சேன். சரி ஓகே, பாடுங்க பாடுங்க.
சரி ஓகே, நான் ஒரு பாட்டு பாடுறேன் இஸ்ல.
ஸ்ட்ராபெரி கண்ணே, விண்வெளி பெண்ணே, சில்வர் ஸ்பூன் கையோடு பிறந்தவள் நீயே, ஒரு ஃப்ரிட்ஜுக்குள் ஆப்பிள் போல் இருந்தவள் நீயே, தங்க தட்டில் சோறு, பென்ஸ் ஏசி காரு, இருந்தும் நெஞ்சோடு சொல்லாத பாரம் என்ன? தனிமை இனிமையாக, எளிமை கொடுமையாக, உனது கண்ணோடு சொல்லாத சோகம் என்ன? ஸ்ட்ராபெரி கண்ணே, விண்வெளி பெண்ணே, சில்வர் ஸ்பூன் கையோடு பிறந்தவள் நீயே, ஒரு ஃப்ரிட்ஜுக்குள் ஆப்பிள் போல் இருந்தவள் நீயே, தங்க தட்டில் சோறு, பென்ஸ் ஏசி காரு, இருந்தும் நெஞ்சோடு சொல்லாத பாரம் என்ன? தனிமை இனிமையாக, எளிமை கொடுமையாக, உனது கண்ணோடு சொல்லாத சோகம் என்ன? பெண்ணழகையும் பேரழகையும் எப்படி மறைத்தால்? உன் கற்பனைகளின் அற்புதங்களை எப்படி எரித்தால்? கிழிக்குமே பைத்தியம், பார்க்கவா பைத்தியம்.
வானராயன் மாமா, யாருக்கு வைத்தியம் பார்க்க போறீங்க?
வேற யாருக்கு, நம்ம பூமிகாக்கு தான்.
மாமா, நான் என்ன பைத்தியமா?
ஐயோ சும்மா பூமிகா, சும்மா தான் சொன்னேன், சும்மா சும்மா.
இதுக்கு பேர் தான் தவளை தன்வாயால் கெடுன்றதோ?
ஏன்?
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கர்த்தரு. மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கர்த்தரு.
சரிதான்.
சரி வாங்க போய் தூங்குவோம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதான் ஆளுக்கு ஒரு ஒரு பாட்டு பாடியாச்சுல, போய் தூங்குவோம் வாங்க. ஆமா ஆமா, எனக்குமே தூக்கம் வருது, வாங்க போய் எல்லாரும் தூங்கலாம். சரி அப்போ ஓகே, எப்படியோ கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணியாச்சு, வாங்க எல்லாரும் போய் தூங்கலாம்.